கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நம்மை காக்கிற தேவன் நமக்குள்ளே இருந்து நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான சூழ்நிலையிலும் காக்கிறவர். அவர் எப்படி நம்மோடு இருக்கிறார் பாருங்க. உன் கால்களை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். நம்முடைய தேவன் பாருங்க, நாம எந்த சூழ்நிலையிலையும் பாருங்க, எந்த சூழ்நிலை வெளியிலேயே போனாலும் சரிதான், நம்முடைய கால்களை ஸ்லிப், அதாவது தடுமாற, அதாவது சூழ்நிலைகள் பாருங்க, இந்த உள்ள காலகட்டத்தில் மனிதனுடைய வாழ்க்கையில தவறு செய்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இருக்கா இல்லையா? ஈஸியாக செய்யலாம். அந்த நேர அந்த இடத்துல கால்கள் தன்னாலே போக ஆரம்பிக்கும். அது சும்மா ஆட்டோமேட்டிக்காக போகும். இப்படி ஒரு மனிதன் இந்த இப்படி ஸ்லீப் ஆச்சுன்னா இப்படி இப்படி ச அழகாக ஸ்லீப் ஆகி சரக்குன்னு கீழே விழுந்துலாம் பாருங்க. அந்த மாதிரி தவறான பாதைக்குள்ளே போகுது ரொம்ப சுலபமாக, அதாவது போயிரும். அந்த மாதிரி காரியத்துக்குள்ளே அவன் போன உடனே என்ன பண்ணுறான், தேவனோடு இருக்கிற அந்த உறவை அவன் துண்டிக்கப்படுகிறது. தேவனோடு இருக்கிற அந்த உறவு அவனுக்கு துண்டிக்கப்படும் பொழுது அங்கு என்ன நடக்கிறது என்றால், அவனுக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தை அவன் இழக்கிறான். முதலாவது பாருங்க, அவன் இழக்கிறான். ரெண்டாவது, தேவனுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு அந்த உறவு, அதாவது ஐக்கியம், ஒருவருக்கொருவர் அன்பாக பேசி கொண்டிருக்கிற அந்த ஐக்கியம், அது ரெண்டாவது துண்டிக்கப்படுகிறது. மூணாவது பாருங்க, அவனுக்கு ஈஸியாக பாவம் செய்கிறதுக்கு அளவுக்கு அவனுக்கு இது வந்துடுது, திறம், இந்த எப்படினாலும் இருக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி அவனுடைய சிந்தனை வந்துடுது. இந்த மாதிரி சிந்தனைகளிலிருந்து தேவன் பாருங்க, அந்த கால் எப்படி தடுக்கி எப்படி கீழே விழுந்து சறுக்கு அதை ஸ்லீப் ஆகிறதோ, அதே போல நம்முடைய தேவன் இந்த மாதிரி காரியத்துக்குள்ளே அவனை போக விடாத அளவுக்கு காக்கிறார். பாருங்க, எந்த அற்புதமான தேவன் பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிள்ளைகள்னாலும் பாருங்க, எங்கேயாவது வெளியே போகுது, வாங்குது, படிக்கிறது, வெளிநாட்டுக்கு போகிறாங்க, வாங்குறாங்க. சூழ்நிலைகள் எப்படி எப்படியோ இருக்கு. ஆனாலும் நமக்குள்ள இருக்கிற அந்த ஜெபம், நம்முடைய பிள்ளைகள் எங்கிருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும், அவர்களை காக்கிற என் தேவன் அவர்களோடு கூட இருந்து தடுமாறாமல் சூழ்நிலைக்கு அவர்களுக்கு மற்ற சூழ்நிலை மற்ற சூழ்நிலை அவனை தாக்கிடாத அளவுக்கு அதை காத்து அவனோடு கூட இருக்கணும் என்று ஒவ்வொரு நாளும் குடும்பத்தில் ஜெபம் பண்ணுறாங்க. தேவன் பிள்ளைக்காக மற்ற உறவுக்காக இப்படி ஜெபம் பண்ணி நம்முடைய காக்கிற தேவனை அவர்கள் விரும்புகிறார்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர்கள் சொல்லும் பொழுது இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு பாருங்க, இந்த தடுமாறுற சூழ்நிலைகள், இந்த மாதிரி விழுந்து போகிற சூழ்நிலைகள் எல்லாம் அவர் விழாத அளவுக்கு அவர் விழாவே விடமாட்டார் உங்களை. ஏனென்றால் அவர் உங்களை விரும்பி இருக்கிறார். நாம் தான் அதை விட்டு விலகுகிறோம். எப்படி பாருங்க, ஆதியில பாருங்க, ஆதியில ஆதாம் வந்து அவனுக்கு எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா பாருங்க, அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலையை அவன் சரியாக செய்யாமல் அந்த கனியை நீ புசிக்காதன்னு சொன்னான். ஆனாலும் இவர் என்ன சொல்லுது, நான் என்ன செய்ய கேட்கறது அப்படி சொல்லி அவன் சாப்பிடுகிறான். ஆனால் பாருங்க, தேவனுக்கு அவன் கீழ்ப்படியவில்லை, தேவனுடைய வார்த்தை அவன் கனம் பண்ணவில்லை. தேவன் சொல்லியிருக்கிறார் இதை சாப்பிடாதன்னா, ஆனால் அவன் செஞ்சிருக்கணும். எப்படி? தேவன் சொல்லியிருக்கிறாரு, நீ இதெல்லாம் சாப்பிடலாம், நான் இதை மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு அந்த வார்த்தை அவன் கனம் பண்ணவில்லை. இன்னைக்கும் பாருங்க, பெரியவங்ககிட்ட சொல்லுவாங்க, என் வார்த்தை நீ கேட்டால் நன்றாக இருப்பாய், என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிஞ்சா நான் உன் கூட உனக்கு எல்லா காரியமும் செய்வேன் அப்படின்னு. இந்த உலகத்தில் எல்லா பெரியவங்களும் இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. ஏனென்றால் அவர்கள் கற்று வைத்திருக்கிற அந்த அந்த சுகத்தையும் நன்மையும் அவன் பெற வேண்டும் என்றுதான் இந்த வார்த்தை அவனுக்கு சொல்லுகிறார். அதே போல தேவன் இந்த அந்த பூமியை படைத்த அந்த தோட்டத்தை உருவாக்கின அந்த தேவன் இதையெல்லாம் நீ சாப்பிடு, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லியும் அவன் வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியாதனால தான் அந்த பாவமானது அதுக்குள்ளே பிரவாசமாக வந்து இந்த பூமியில பாருங்க. இன்னைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா பூமியில இந்த பாவமானது என்ன செய்யறது பாருங்க, இப்படிதான் தடுமாடுகிறது, தடுமாடி அவன் போயிடறான். அதனால தான் அதெல்லாம் தேவன் சொல்லுகிறார், உன் கால்களை தள்ளாட, அதாவது அங்கே இங்கேயும் போகாத அளவுக்கு விடமாட்டேன் அப்படின்னு சொல்றார். பாருங்க, இந்த பூமியில இப்போ அந்த பாவமானது பிரவேசிக்க இருக்கிறது. இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிள்ளைகள்கிட்டலாம் சொன்னீங்கன்னா நீ அதை செய்யாதானே அதுதான் செய்யும். எதை செய்யாத, அதில் கை வைக்காத, இதை செய்யாத அப்படின்னு சொன்னீங்கன்னா அன்னைக்கு உள்ள பிள்ளைகள் சில பிள்ளைகள் தேவன் தாய் தகப்பனுடைய கனத்தை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதான் இது சரிதான் சொல்கிறாங்க, நம்ம கேட்போம் அப்படின்னு. ஆனால் மனி இந்த பூமியானது என்ன பண்ணுது பாருங்க, மற்ற உங்களுடைய அந்த கம்யூனிகேஷன், அதாவது மற்றவங்களோட பேசுறது மூலமாக அவங்க அதில் அதிலே பழகி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மற்றவருடைய வார்த்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது எப்படினாலும் இருக்கலாம், எப்படினாலும் வாழலாம் அப்படிங்கிறத அளவுக்கு அவங்க போயிருந்தாங்க. போகும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க ஸ்லீப் ஆகிடுறாங்க லைஃப்பில். ஸ்லீப் ஆனால் என்ன பாருங்க, நீங்கள் கீழே விழுந்தீங்கன்னா என்ன ஆகும், கையில் அடிபடும், கால் படும், ஏதாட்டும் ஒன்றும் செய்ய நடக்காதான் செய்யும். தேவன் அந்த அளவுக்கும் உங்களை விடாத அளவிற்கு, அடிபடாத கூடாத அளவுக்கு அவர் ஞானத்தை அவர் கொடுக்கிறார். ஆமாம், அதற்கு அவர் என்ன பண்றார் பாருங்க, உன்னை காக்கிறவர் உறங்கார். உங்களை காக்கிறவர் அவர் எப்பொழுதும் இரவும் பகலும் உங்களோடு கூட இருந்து நீ எந்த விதத்திலையும் சிலிப்பாயிடக்கூடாது, எந்த ஒரு தவறான காரியத்திலையும் சிலிப்பாயிடக்கூடாதுன்னு உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார்.
நம்மளுடைய பிள்ளைகள்லாம் நீங்கள் வெளியே போச்சுன்னா எப்படி, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். வெளியே போய் நம்ம எப்பவும் கூடவே இருக்க முடியுமா? இருக்க முடியாது. தெய்வந்தான் கூட இருக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் தான் அவர்கள் கூட இருக்க முடியும். அப்போ நம்முடைய ஜெபம் தான் ரொம்ப முக்கியம். பிள்ளைகளோட போகும் வெளியே வெளியே போகும்போது கர்த்தர் உன் கூட இருக்காமா, கர்த்தர் உனக்குள்ளே இருந்து சரியாக செய்து முடிப்பார். ஆக நீ எந்த விதத்திலையும் கவலைப்படாத. நீ போக படிக்கலையா, நல்ல கவனம் செலுத்த கர்த்தர் இருக்கிறாரு. நீ பரீட்சை எழுதலையா, அது கூட கர்த்தர் இருக்கிறாரு. ஆ எல்லா விஷயத்திலுமே ந நன்மையானதை சிந்திக்கிற, அது கூட கர்த்தர். இப்படி சொல்ல சொல்ல பரிசுத்த ஆவியானவர் உள்ளே இருந்து அதை என்ன பண்றாருன்னா, நீ சிலிப்பாகாத அளவுக்கு அவர் காக்கிறார். இந்த சிலிப்பாகாத அளவுக்கு காக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஞானம் கிடைக்கிறது. அது மூலமாக நாம் மற்றவர்களுக்கே சொல்கிறோம், நான் இப்படி ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன், அந்த விஷயத்தை நீ கற்றுக்கிட்டான்னா உனக்கு பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லி நாம் மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறோம். இது எங்கிருந்து வந்தது என்றால் தேவனுடைய அன்பு. அவர் இரவும் பகலும் காக்கிறார் உங்களை. ஆ, ஒரு நாளும் உங்களை கைவிடாத தேவன் இரவும் பகலும் காத்து அவர் உறங்குவதே இல்லை என்று சொல்லியிருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு தெய்வ குமாரர் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில எல்லாவித சுகத்தையும் தந்தவர். வாழ்க்கையில எல்லாத்தையுமே நீ இழந்து விடாத அளவுக்கு, ஸ்லீப்பாகாத அளவுக்கு அவர் நமக்காக இரத்தம் சிந்திருக்கிறார். அதை நாம் அறிந்து நம்முடைய வாழ்க்கையிலே எதிலுமே நாம் சிலி சிலிப்பாயிடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்குள்ளே நாம் போகும் பொழுது அவர் நம்ம நம்மளை வழி நடத்துகிறார், நம்மளை காக்கிறார். இந்த தேவனை பாருங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்கணும். நீ தேவனே என்னை காக்கிறவரே, நீர் எனக்குள்ளே இருக்கிறீர், ஆக நான் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. என் பிள்ளை வெளியே போச்சுன்னா, இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் பாருங்க, பொட்டை பிள்ளைகள் வெளியே போச்சுனாலே செல்ல நிறைய தாய் தகப்பனுக்கு கனம் இதாக தான் இருக்கும், ஒரே கவலையாக தான் இருக்கும், எப்படி பிள்ளை போயிட்டு வருது, எப்படி வருதுன்னு. ஆனால் ஒவ்வொரு நேரமும் நம்முடைய ஜெபம்தான். பிள்ளை வெளியே போகுதுனாலே அவங்களை ஜெபித்து அனுப்பும்போது அவரோடு அவளோடு கூட கர்த்தர் இருக்கிறார். ஏம்மா நீ போ, உன் கூட கர்த்தர் இருக்கிறார். திருமணம் ஆகும்போதும் பிள்ளைகள்கிட்ட கர்த்தர் இருக்காருமா. சில சொல்ல நான் இருக்கேன், தாப்பன் சொல்ல தன்னை பெருமைப்படுத்தல் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கும் பொழுது அவர் அவருடைய வழியை செவ்வையாய் வழிநடத்தி அவருடைய வாழ்க்கையை சிறப்பாய் செய்வார். அதனால தான் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜெபம் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் மற்ற உறவினருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இப்படிப்பட்ட விஷயத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய அன்பு தேவன் பிதா அவர் மகிழ்ந்து உனக்கு அந்த காரியத்தை அவர் விரும்புகிறார். இப்படிப்பட்ட வார்த்தை அவர் விரும்புகிறார். இந்த காக்கிற தேவன் உங்களோடு இந்த மாதிரி வார்த்தை என் பிள்ளை சொல்லுவானா, நான் அதை செய்ய தயாரா இருக்கேன். அவர் சொல்லாரு அவர் சொல்லாரு நான் எல்லாம் செய்ய ரெடிப்பா, நீ இப்போ செய், அதாவது உன் வாழ்க்கை உன் கையில் என்று சொல்லியிருக்கிறது. பைபிளை எடுத்து அந்த வார்த்தை நீ நாவிலே அறிக்கை பண்ணும்போது உன்னுடைய வாழ்க்கை மாறும். உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் இருக்கிறத நீ எடுத்து வாசிக்க எப்பவும் சில பேருங்க குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. இங்கே என்ன எழுதியிருக்கதை நீ என்னைக்காட்டு படித்து சொல்லியிருக்க, எத்தனை முறை நீ படிச்சிருக்க, உன்னோட வசனங்களை எத்தனை முறை எடுத்து இது எனக்கு கர்த்தர் சொல்லியிருக்கேன்னு நீங்கள் கேட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது இந்த காக்கிற தேவன் ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார். அவர் சொல்லி சொல்லியிருக்கு, உன்னை காக்கிறவர் உறங்கார். ஹல்லேலூயா. இந்த காக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கும் பொழுது உங்களுடைய உள்ளம் பரிசுத்த ஆவியினால நிரப்பும். காக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.